வணக்கம். குருவே சரணம். குருமங்கள யோகம். இந்த குருமங்கள யோகம்னா என்ன? செவ்வாயை குரு பார்ப்பது, அதிலும் ஐந்தாவது பார்வையாகவோ ஒன்பதாவது பார்வையாகவோ பார்ப்பது மிகவும் விசேஷம். ஏழாவது பார்வையாக இருந்தால் 50%. ஆனால் ஒன்பதாவது பார்வையும் ஐந்தாவது பார்வையும் மிக விசேஷம். இப்போ குரு பகவான் மீனத்திலிருந்து விருச்சிகத்துல செவ்வாய் இருந்து இந்த குரு ஒன்பதாவது பார்வையாக பார்க்கிறார். இது ஒன்பதாவது பார்வை. இதே செவ்வாய் மேசத்திலிருந்து குரு தனுசிலிருந்து ஐந்தாவது பார்வையாக பார்ப்பார். குருவும் சொந்த வீடு, செவ்வாயும் சொந்த வீடு. இது மிகுந்த யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. இது மட்டுமன்றி செவ்வாய் வேறு எங்கிருந்தாலும் குரு ஐந்தாவது பார்வையாகவோ ஒன்பதாவது பார்வையாக பார்த்தால் குரு மங்கள யோகம். இப்ப செவ்வாய் துலாத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க, குரு மிதுனத்துல இருந்து பார்த்தாருன்னா அஞ்சாவது பார்வை. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இந்த மாதிரி குரு மங்கள யோகம் உடையவர்கள் வாழ்க்கையில் குறைந்தது ஒரு சொந்த வீடாவது கட்டி விடுவார்கள். அதிகபட்சம் 5 வீடு வரை கட்டுவார்கள். நான் பார்த்திருக்கிறேன். குரு மங்கள யோகம் இத்தகைய மாபெரும் அதிர்ஷ்டத்தை தரும். அவர்கள் வேறு கிரக நிலையில் எவ்வாறு இருந்து கீழ்மட்டத்திற்கு சென்றாலும் சரி, தங்கள் வாழ்வில் சொந்த வீடு கட்டி குடியேறுவார்கள். தன் பரம்பரைக்கும் சொந்த வீடு கட்டி வைப்பார்கள். இது ஒரு மிக சிறப்பான யோகம், குரு மங்கள யோகம். Pandit MGP.